ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொழுது பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் வந்து நம்ம ஹைதராபாத்துக்கு வந்து நம்ம நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அட்மிட் ஆனவங்களே ரெண்டு நண்பர்கள் வந்து அங்கே வந்து போய் அட்மிட் ஆகியிருக்கிறாங்க. நம்மளும் கூட போயிருந்தோங்க மெடிசின்ஸ் வாங்கிறதுக்காக. அண்ட் இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் வந்து ஸ்டார்டிங் வந்து நம்ம போகிற மாதிரி பிளான் போட்டிருக்காங்க. அதில் வெளிநாட்டிலேருந்தும் நண்பர்கள் ஒரு சிலர் வராங்க. அப்படி இந்த யுனானி மருத்துவத்தில் இந்த யுனானி தோல் ஆராய்ச்சி மையம் மத்திய அரசின் மருத்துவமனையில் அப்படி என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, இங்கே வந்து நீங்கள் வரும்போது உங்களுடைய தனிப்பட்ட தன்னுடைய விருப்பத்தில் நீங்கள் வரணும் அப்படிங்கிறத நாங்கள் எதுக்கு சொல்கிறோங்க அப்படிங்கிறத பற்றி கிளியராக நான் சொல்லிடுறேங்க. ஏன்னா வந்து ஒரு ரெண்டு மனசாக அங்கே வந்து நீங்கள் இருக்கிறீங்கன்னா அது வந்து ட்ரீட்மெண்ட் வந்து கரெக்டாக வேலை செய்யாது, ஓகேங்களா. அதேமாதிரி இப்போ நமக்கு அங்கே ட்ரீட்மெண்ட் தான் கொடுக்குறாங்களான்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நமக்கு இந்த விட்லிகோக்காக அங்கே ட்ரீட்மெண்ட் கொடுக்க போகிறது கிடையாது. நமக்கு என்ன பிரச்சனைங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக முதல்ல என்ன பண்ணுறாங்கன்னா blood checkup, urine checkup இது எடுக்கிறாங்க, ஓகேங்களா. அதை தாண்டி நமக்கு அதுலேயே தைராய்டு, சுகரு, ப்ரெஷர், பிபி அது இதுன்னு வந்துடும். மஞ்சக்காமால் உட்பட இங்கே வந்து வெரிஃபை பண்ணிடுவாங்க. அதை தாண்டி என்னாச்சும் உடல் உபாயம்னு சொல்கிறீங்க, அதுக்காக மருந்து மாத்திரை எடுத்துகிட்டு இருக்கிறீங்கன்னா அதை சார்ந்த டெஸ்ட்டுகள் 1 2 எடுப்பாங்க. இது வந்து கவர்மெண்ட்டில் பாதி டெஸ்ட்டு வந்து கம்பல்சரி பண்ணிடுறாங்க. 1 2 அங்கே மிஷினரி ரிப்பேர் அப்படிங்கும் போது வெளியே வந்து எடுத்து தர மாரி வரும். அதாவது நம்ம பிளட்டில் ஏதாச்சும் இஷ்யூ இருந்தால் நம்ம வெளியே வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக ஒரு டைம் வந்து எடுக்க சொல்லுவாங்க. அது மட்டும்தான். மற்றபடி காஸ்ட் லோ காஸ்ட்டு தான். நமக்கு போக்குவரத்து செலவு தான் இந்த ட்ரெயின் டிக்கெட்டு, அங்கே சாப்பாடு, அதாவது கவர்மெண்ட் ஃப்ரீயாக நமக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. அது வந்து நம்ம அட்மிட் ஆகிற வரைக்கும், ஓகேங்களா. அட்மிட் ஆகிட்டோன்னா நமக்கு கிடச்சிடும். அட்மிட் ஆகலைன்னா நம்ம வெளியே தான் ஃபுட் எடுக்கணும். அதேமாதிரி ஃபுட்டு அப்படின்னு சொன்னோடனே எனக்கு வயிற்றால போயிடுச்சுங்க. நம்ம வீடு வந்து எப்படா சேருவோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நமக்கு ஆந்திரா ஃபுட்டு வந்து செட் ஆகலை. நான் அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நான் அட்மிட் ஆகிட்டு நான் வீட்டுக்கு வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, கிச்சடியும் சப்பாத்தியும் வந்து பார்த்திங்கன்னா 2 வேளைக்கு நான் தூக்கிட்டேன். நண்பர்கள் வந்து அவங்க சாப்பிட்றதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஷேரிங் பண்ணி எடுத்துகிட்டு நான் வந்து ட்ரெயினில் சாப்பிட்டுட்டு நான் வீடு வந்து சேர்ந்துட்டேன். ஏன்னா அங்கே பற்றிய ஃபுட்டு தராங்க, நமக்கான அந்த விட்லிகோக்கான ஃபுட்டு அதுலேயே அப்படியே அந்த மைண்ட் ஆட்லேயே வரணுங்கிறதுக்காக நான் வெளி ஃபுட்டை டச் பண்ணல. ஆந்திரா அப்படின்னாவே ஆம்பூர் பிரியாணியா என்ன ஹைதராபாத் பிரியாணி, ஆம்பூர் வேலூரா, ஹைதராபாத் பிரியாணி வந்து கட்டாயம் சாப்பிடணும்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே போய் சாப்பிட்டாங்க. ஆனால் நான் வந்து வெளியே கூட போகலை, ஹாஸ்பிட்டல்லே தான் இருந்தேன். ஸ்ட்ரைட்டாக அட்மிட்டாக அப்புறமா ஸ்ட்ரைட்டாக டிஸ்சார்ஜ். இப்படி தான் வேறு எங்கேயுமே நான் போய் சாப்பிட்றதோ சுற்றி பார்க்குறதோ இல்லாமல் லோ காஸ்ட்டில் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் அட்டன் பண்ணிட்டு வந்தாங்க 6 மந்த்துக்கு முன்னாடி. இப்போ வந்து நம்ம டீம் மெம்பர்ஸ் அங்கே இருக்கிறாங்க. கொஞ்சம் எனக்கு உடல்நிலை ப்ளஸ் இங்கே லேண்ட் பிரச்சனை, பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லாம போனது, இதெல்லாம் நம்ம கொஞ்சம் இன்னும் கரெக்டாக கட்டமைக்கலை அப்படிங்கிறனால நம்ம அட்மிட் வந்து இப்போ ஆகலை. நான் நெக்ஸ்ட் மந்த்து பிள்ளைங்களுக்கு லீவ் வந்துடும், அதுக்குள்ளே அந்த பிரச்சனையை முடிச்சிடும். ஃபைனலாக ஒரு எண்டில் நிற்கிறேங்க. இதை நம்ம விட்டுட்டோங்கன்னா மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் இதை முடிக்கணுங்கிறதுக்காக நான் வந்து வந்துட்டேன். அண்ட் அதேமாரி நம்ம அடுத்த மாதம் கிளம்புறது கன்ஃபார்மு. நம்ம டீம் மெம்பர்ஸ் மறுபடியும் வந்து ரெடி பண்ணுறேங்க. அதனால் வந்து ஜாயின் பண்ணாத நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி இந்த மெடிசன்ஸ் ரிலேட்டடாக நான் வந்து தெளிவுபடுத்திடுறேன். இது வந்து முஸ்லீம் மருத்துவம் தான், ஓகேங்களா. இதில் ஜாதி மதம் இனம் வேறுபாடு இன்றி தான் இங்கே வந்து பார்க்குறாங்க ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும். நாம் எதுவும் நம்ம இந்து வந்து ஒரு சிலர் வந்து என்னென்னா இது நமக்கு வந்து செட் ஆகாது, சாமி குத்தமாயிரும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நான் கிராமங்கிறனால எனக்கு இதுக்கான எதிர்ப்பு என் வீட்டு சைடாகட்டும், ஃபேமிலி பக்கம் அக்கம் பக்கம் பங்காளிங்க சைட்லேருந்து ஒரு சில பிரச்சனைலாம் எதிர்கொண்டிருக்கிறேன். ஒரு ஃபவுண்டேஷனாக இருக்கும்போது நம்மளுடைய ஃபவுண்டேஷனோட நோக்கம் ஜாதி மதம் என்ன வேறுபாடு இன்றி தான் இதை வந்து செயல்படுத்த முடியும். அதுக்கான அதிகாரம் தான் கவர்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? மற்றபடி இந்த நண்பர்களுக்கு தான், இந்த மதத்தை சார்ந்தவங்களுக்கு தான் நான் வந்து இந்த சேவை பண்ணுவேன் அப்படிலாம் வந்து ஒரு தொண்டு நிறுவனத்தை உருவாக்க முடியாது. அப்படி உருவாக்கினா அது வந்து அது வேறு கேட்டகரி. ஓகேங்களா? அது பப்ளிக் ட்ரஸ்ட்டில் வராது, ப்ரைவேட் ட்ரஸ்ட்டில் வரும். நம்ம பப்ளிக்கு, நம்ம இத்தனைக்கும் ஒரு பூசாரி குடும்பமாக இருந்தாலும் அதெல்லாம் உடச்சி எடுத்துட்டு எஞ்சிட்டு எதிர்த்து தான் நான் வந்து இந்த ட்ரீட்மெண்ட் முறையை வந்து நானும் மேற்கொள்கிறேன், மற்றவங்களுக்கும் மேற்கொள்கிறதுக்கு நம்ம கைட் பண்ணுறோங்க. ஓகேங்களா? நம்ம வந்து சித்த மருத்துவத்தில் அதிகமாக நாட்டம் இருந்தாலும் இதுவும் சித்தா தழுவின மருத்துவ முறை தான். இதில் முஸ்லீம் அப்படி இப்படிங்கிறது வந்து அந்த மருத்துவத்துடைய பிரிவு தான். ஓகேங்களா? மற்றபடி மனிதர்களுக்கு வந்து பிரிவினை வந்து அவங்க பார்க்கல. நண்பர்கள் வந்து டாக்டர்ஸ் ஆகட்டும், சிஸ்டர்ஸ் ஆகட்டும், அங்கே நமக்கு ஃபுட்டு தரக்கூடிய வார்ட் பாயாக இருக்கட்டும், வாட்ச்மேன் ஆகட்டும், எல்லாருமே வந்து சூப்பராக நமக்கு கைட் பண்ணுறாங்க, செம்ம சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் வரீங்க வந்து அந்த மருத்துவ முறையை வந்து இதில் சாமி குத்தம், மூட நம்பிக்கை அது இதெல்லாம் வந்து நினைக்காம உங்களுக்கு நல்லாகணும் அப்படிங்கக்கூடிய ஒரு கோட்பாட்டில் மட்டும் வாங்க. அதை நான் தெளிவுபடுத்திடுறேன். ஓகேங்களா? வந்த பின்னாடி இப்படி அப்படி அப்படிலாம் வந்து நீங்கள் யோசிக்கக்கூடாது. அது வந்து நமக்கு அது அழகு இல்லை. ஓகேங்களா? அண்ட் அதேமாரி அந்த மருத்துவம் அப்படிங்கிறதுலையும் நான் இன்னொரு டைம் தெளிவுபடுத்திடுறேன். நமக்கு அங்கே விட்லிகோக்காக மெடிசன்ஸ் நமக்கு இன்டேக் மெடிசன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. முதல்ல பிளட்டை தான் சுத்தம் பண்ணுறாங்க. அதுக்கு தான் கஷாயம் கொடுக்குறாங்க. அந்த கஷாயமே உங்களுக்கு வந்து ஒரு சில வியாதிகள் இருந்தால் தரமாட்டாங்க. அதுக்கும் அதுக்கும் சூட் ஆகாது. அப்போ அதை சரி பண்ணிட்டு தான் நீங்கள் எடுக்கிற மாரி வரும். அதனால் இடையிலேயே நீங்கள் உங்களை டிஸ்சார்ஜ் பண்ணுற மாரி கூட வரலாம். ஏன்னா ஒரு சில வியாதிக்கு வந்து பார்த்திங்கன்னா யுனானியில் மருத்துவம் இல்லை. அதனால வந்து என்னென்னா நீங்கள் அதை போய் நீங்கள் ஆங்கில மருத்துவமோ சித்தாவோ ஆயுர்வேதாவோ உங்களுக்கு எது சூட் ஆகுதோ அதில் வந்து ரெக்கவர் பண்ணிட்டு ரிசல்ட்டை பார்த்துட்டு அப்புறமேட்டு வந்து மறுபடியும் இது வந்து மூவ் பண்ணுங்க அப்படிம்பாங்க. மற்றபடி நமக்கு வந்து அங்கே கொடுக்கக்கூடிய மெடிசின்ஸ் முறை அப்படிங்கிறது ரெண்டே முறை தான். ஒன்று, நமக்கு பிளட்டை சுத்தம் பண்ணுறாங்க, வயிற்றை சுத்தம் பண்ணுறாங்க. ரெண்டு, நமக்கான ஃபுட்டை வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. நம்ம பத்தி இருங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து கடைப்பிடிக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதை தாண்டி இதை சாப்பிடு அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி மற்றவங்க சொல்கிறத அப்படியே கேட்டு எல்லாத்தையும் விட்டும் வீக்காயும் நம்ம உடல் நிலை பாதிக்கப்படுறாங்க. அப்போ எதை சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுல ஒரு தெளிவான ஒரு புரிதல்னா நமக்கு அங்கே போனால் தான் கிடைக்கும். ஏன்னா நமக்காக பார்த்து பார்த்து சமைக்கிறாங்க. சூடாக 3 நேரம் வரும். பத்திய உணவு, ஒரு நேரம் கம்மியாக உணவு கொடுத்து பசியை தூண்டப்பட்டு அந்த டைமில் தண்ணி அதிகம் குடித்தாலும் சரி, அல்லது காய்கறி கீரைகள் சாப்பிட்டாலும் சரி, அல்லது நட்ஸ் வகைகள் சாப்பிட்டாலும் சரி, நீங்கள் அப்படி சாப்பிட்டு தான் வந்து உங்களுக்கு சத்து அதிகரிச்சிக்கணும், பசியை தூண்ட வச்சுக்கணும், ஜெரிமானத்தை வலுப்படுத்திக்கணும்னு சொல்லி பத்திய உணவு காலையில் நேரத்தில் கொடுப்பாங்க. பசி பசின்னு நம்மளை பறக்க வச்சிடும். இருந்தாலும் நேரத்தில் சாப்பாடு கொண்டு வந்துடுறாங்க. அதுதான் இடையில தண்ணி குடிச்சு கூட வரணுப்புக்கு தப்பு இல்லை. உடம்புல உள்ள கழிவுகளை வெளியேற்றுறதுக்கும் யூரின் டெஸ்ட்டு மெயினாக கம்பல்சரி டெய்லியும் வந்து சாம்பிள் எடுக்க சொல்லுவாங்க. காரணம் எல்லோ கலரில் இருக்குது அப்படின்னா தண்ணி நல்லா குடிக்கணும்னு அர்த்தம், உங்கள் உடம்பு சூடுன்னு தண்ணியில்னு அர்த்தம். அதுதான் எங்களுடைய ட்ரீட்மெண்ட் முறை. அப்போ என்னென்னா நம்ம நல்லா தண்ணி குடிக்கிறாங்களா, உடம்புல இருந்து உப்பு நீர் உசு நீர் வேர்வையாக யூரினா வெளியேற்றுறாங்களா, அப்போ என்னாகும், நமக்கு ஆட்டோமேட்டிக்காக தோலுக்கான ரிசல்ட்டு அங்கேயே கிடச்சிருது வெறும் ஃபுட்டு கேட்டகரியில். ஓகேங்களா? பத்தி உணவு கொடுத்து தண்ணி குடிக்க வச்சு இதில் கொண்டு வந்துடுறாங்க. அது தாண்டி நட்ஸ் வகைகள்.
நம்ம மெலனின் கண்டென்ட் தூண்டப்படக்கூடிய நட்ஸ் வகைகளை சாப்பிட வைக்கிறாங்க. அதை தாண்டி கசப்பு துவர்ப்பு சார்ந்த உணவு முறைகள் வரும். உப்பு புளிப்பு காரம் குறைச்சி தான் அங்கே வந்து உணவு கொடுப்பாங்க. நான்வெஜ் கிடையாது. ஓகேங்களா? அதேமாரி கிச்சடி, சப்பாத்தி, இட்லி, ரவா இட்லி தான், புளிக்காது அதிகமாக. அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா கூட்டு, பொரியல், ஒயிட் ரைஸு, கேரட்டு பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல், பாவக்காய், சாரி கோவக்காய் பொரியல் வாரத்துக்கு 3 தினம் வந்துடும். அதுமாரி ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு விதவிதமாக இருக்கும், சூடாக கிடைக்கும், நேரத்தில் சாப்பிட வச்சுருவாங்க. மெயின் ரீசனு இங்கே நம்ம லேட்டாக சாப்பிட்டு லேட்டாக தூங்குறோங்க, ஜெரிமானம் பாதிச்சு ஃபுட் பாய்சன் ஆகி ஸ்கின்னை பாதிக்குது. அங்கே அப்படிலாம் கிடையாது. காலையில் 8:30க்கு சாப்பாடு வந்துடும், மதியம் 12க்கு சாப்பாடு வந்துடும், இரவு 6:45க்கே வந்துடும். 7 மணிக்கு சாப்பிட்டு வாக்கிங் போயிட்டு ப்ரெஷர் செக்கப் பண்ணிட்டு தூங்கிடணும். இதுதான் எங்களுடைய ப்ராசஸ்ஸு. இதை தான் வந்து நம்ம வீட்லேயும் கற்றுக்கணும். அதேமாரி இயருக்கு 2 டைம் நீங்கள் போய் அட்மிட் ஆகி உங்கள் பாடிக்காக, உங்களுடைய மனநிலைக்காக ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அங்கே அந்த சேவையை வந்து நமக்கு ஃப்ரீயாக பண்ணிட்டு இருக்கிறாங்க மத்திய அரசின் தோல் ஆராய்ச்சி மையம் unani medicines. ஓகேங்களா? ஹைதராபாத். இதுதான் அங்கே கொடுத்த ட்ரீட்மெண்ட் முறை. அதேமாதிரி நமக்கான வியாதிகள் கண்டுபிடிக்கிறாங்க பார்த்தீங்களா, சுகர், ப்ரெஷர், பிபி, தைராய்டு, மஞ்சள் காமாலை. அதை தாண்டி இன்னும் பல நோய்கள்லாம் ஒரு சிலருக்குலாம் இருக்கும். அதாவது கொடிய நோய்களாகட்டும் இல்லை சாதாரண நோய்களாகட்டும் எதாக இருந்தாலும் அங்கே ட்ரீட்மெண்ட் வந்து இயற்கை முறையில், அதாவது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து கார்டன் இருக்குது. அசாமிலேருந்து மெடிசின்ஸ் யுனானி வந்தால் கூட அவங்க கொஞ்சம் ஒரு சில பொருட்களை மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. மாத்திரை அவங்களே அடிக்கிறாங்க, அந்த விட்லிகோக்கான மாத்திரை. அது வந்து எப்படின்னா வீட்டுக்கு போகும்போது தான் தருவாங்க. ஓகேங்களா? நமக்கு அங்கே கிடையாது. வீட்டுக்கு மேல் மருந்து தருவாங்க. மேலுக்கு அப்ளை பண்ணிட்டு சன்லைட்டில் நிற்கிறது அது காமன். அது மூவ் ஆகிட்டு தான் இருக்கும். அது சொரியாசிஸ் நண்பர்களாக இருக்கட்டும், வெண்புள்ளியால் பாதிக்கப்பட்டவங்களாக இருக்கட்டும், அது மூவ் ஆகிட்டு இருக்கும். நம்ம கம்பல்சரி டெய்லியும் காலையில் வெயில் நிற்கணும், மாலையில் வெயிலில் நிற்கலாம். நம்ம ஒரு நேரம் தான் இந்த ரெட் பவுடர் போட்டு வெயில் நிற்க சொல்லுவாங்க. அண்ட் மற்றபடி வந்து வாக்கிங் போகணும். காலை, மதியம், இரவுன்னு சொல்லி சாப்பிட்ட உடனே வாக்கிங் போகிறது நல்லது. அது இல்லாமல் இயற்கையான சூழ்நிலை இருக்குது. டாக்டருடைய கைடன்ஸில் டெய்லியும் டாக்டர் விசிட் பண்ணுவாங்க. அது இல்லாமல் 24 ஹவர்ஸில் 3 டைம்னாச்சும் மினிமம் வந்து நமக்கு சிஸ்டர்ஸ் காலையில், மதியம், இரவு சிஸ்டர்ஸ் எப்போ வேணாலும் வந்து நம்மளை செக் பண்ணுவாங்க. கரெக்டாக நீங்கள் செயல்படுறீங்களா, கரெக்டாக சாப்பிட்றீங்களா, இல்லீகலாக ஏதாச்சும் மூவ் பண்ணுறீங்களா, ஏதாச்சும் வெளி ஃபுட்டு சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி. அதை தாண்டி ஜூனியர் டாக்டர்ஸ் அவங்களுடைய சப்போர்ட் இன்னும் சூப்பர்னு சொல்லலாம். அவங்களும் அப்பப்போ வந்து அவங்க வெரிஃபை பண்ணிட்டு வருவாங்க. ஓகேங்களா? ஏன்னா அவங்க கற்றுக்கணுமில்ல, அதுக்காக. இது தோல் ஆராய்ச்சி மையம் தான். ஓகேங்களா? 100% மெடிசன்ஸுங்கிறது இன்னமும் இவங்களும் உறுதி பண்ணல. ஆராய்ச்சி மையத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு, ஏன்னா பல பேருக்கு பல விதமான காரணத்தினால இந்த ஒயிட் பேச்சஸ்ங்கிறது வரும். அப்போ 1 by 1 ஒவ்வொருத்துக்கும் என்ன காரணம்னு சொல்லி அதை சரி பண்ணி இதை சரி பண்ணுறதுனால ஓரளவுக்கு நல்லாவே ரிசல்ட் கொண்டு வந்துடுறாங்க. அதை அப்படியே பேணி காக்கணும். அதை அப்படியே கொண்டு போய் நம்ம ரிசல்ட்டாக மாற்றிக்கிட்டே போகணும். நம்ம வந்து இங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது ரிசல்ட் வருது, வீட்டுக்கு போனால் பரவுது அப்படின்னா அங்கே கிளைமேட் சேஞ்ச் ஆகும், ஃபுட்டு சேஞ்ச் ஆகும், மன அழுத்தம் மறுபடி மாறும். அதனால தான் நமக்கு ஃப்ரெட் ஆகும். மற்றபடி ஹாஸ்பிட்டல் பொறுத்த வரைக்கும் குட் சப்போர்ட். அண்ட் அது இல்லாமல் ஒரு நாளைக்கு 200 பீப்புள்ஸ் ஆல்ரெடி அட்மிட் ஆனவங்களாகட்டும், ஆல்ரெடி மெடிசின்ஸ் மாற்றி மாற்றி வாங்க வருவாங்க, புது நியூ மெம்பர்ஸ் வருவாங்க. நீங்கள் எல்லாத்தையும் பார்க்கும்போது அங்கே அவ்வளோ பேர் வரும்போதே நமக்கு தெரியும் எந்த அளவுக்கு ரிசல்ட் அங்கே தந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அதேமாரி மருத்துவம் அப்படிங்கிறது அங்கே இருக்கிற வரைக்கும் மருந்து கிடையாது. அங்கே நமக்கான மற்ற வியாதிக்கு தான் மருந்து கொடுப்பாங்க. அதை தாண்டி உடலும் பிளட்டையும் சுத்தம் பண்ணி மனசை இலகாக வச்சு தான் நமக்கு ரிசல்ட் கொண்டு வருவாங்க. மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்திடுற, மருந்து எடுக்க போகிறோங்க, மருத்துவம் பார்க்க போகிறாங்கன்னு நினைக்காதீங்க. நல்லா சாப்பிட்டு தூங்குறங்க, ரெஸ்ட் எடுக்கிறங்க, ரிலாக்ஸாக வரங்க, நம்ம பாடிக்கு வந்து ஒரு இயற்கை முறை, அந்த காலத்து முறைகளை கற்றுக் கொடுக்க வராங்க, அப்படி தான் நீங்கள் நினைக்கணும். ஓகேங்களா? மற்ற வியாதிகள் என்ன இருக்குது இல்லைன்னு உங்களுக்கு தெரியாது. நாளைக்கு அந்த பாதிப்புக்கு வந்து நம்ம ஒரு ஒரு கட்டத்துக்கு போனோட்டி எல்லாம் மீறினோட்டி நம்ம கண்டறிஞ்சு ஒரு பிரயோஜனம் இல்லை. இன்றைக்கி சாதாரண ஒரு இந்த பாதிப்புக்காக போய் டக்குன்னு மஞ்சக்காமாலை கண்டுபிடிச்சி ஒரு நண்பருக்கு வந்து நாங்கள் கைட் பண்ணாங்க ஹாஸ்பிட்டலில். அதுமாரி வந்து நமக்கு உடலில் வந்து உள்ள பாதிப்பை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம போகிறோமே நினச்சிக்கலாம். 6 மாதத்துக்கு ஒரு டைம் வந்து ஃபுல் பாடி செக்அப் பண்ணணும்னு சொல்லி டாக்டர்ஸே சொல்கிறாங்க மற்ற வியாதிக்கே கூட. அதுமாரி இது வந்து செக் பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து வாங்க. அதேமாரி நமக்கு கொஞ்சம் உடல்நிலைலாம் இப்போ செட் ஆகிறது இல்லை. நம்ம ட்ரெயின் ட்ராவலுங்கிறது வந்து ஒரு 2 டேஸ் மினிமம், அதாவது 1.5 நாள் ட்ராவல், 1.5 நாள் வரத்துக்கு ட்ராவல், 3 நாள் கணக்கு கம்பல்சரி வந்து நமக்கு ட்ராவல் பெயின் வருது. புக் பண்ணிக்கோங்க நண்பர்கள் யாருமே புக் பண்ணி ஸ்லீப்பரில் நல்லா படுத்து தூங்கிட்டு போயிட்டு வாங்க. மற்றபடி இல்லைன்னா சென்னை டூனா பிரச்சனை இல்லை. 1 டேஸ், 1 டேஸ்னால் 12 மணி நேரம். ஈவினிங் 4 மணிக்கு ட்ரெயின் எடுத்தால் 4 மணிக்கு அப்படியே கொண்டு போய் விட்டுறாங்க. மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு ஆஃப் அன் ஹவரில் போயிடலாம். ஆனால் நம்ம இங்கே சேலங்களா இங்கேருந்து சென்னை போய் போகணும். இல்லை சென்னை இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக ட்ரெயினாக இருந்தாலும் 1.5 நாள் நமக்கு ட்ரெயின் பிடிச்சிக்குது. போய் இங்கிறதுக்குள்ள சும்மா பேக் பெயின் ஆயிடுது. அன்ரிசர்வில் போகிறதுனால சீட்டு கிடைக்க பிடிக்க சிரமமாயிரும். இப்போ ஏதோ புக் பண்ணாங்க, அது இருந்தாலும் அது ஒரு பிரச்சனை ஆகி கேன்சல் ஆயிடுச்சு. புக்கிங் தக்கலில் போட்டாங்க. அது வந்து லாஸ்ட் டைமே வந்து சீட்டு கன்ஃபார்ம் ஆனனால பேமெண்ட் ரீஃபண்ட் பண்ணிட்டாங்க. நமக்கு வந்து மறுபடியும் அன்ரிசர்வில் எடுத்து நின்றுக்கிட்டு போய் மறுபடியும் அங்கேருந்து வரும்போது சென்னைக்கு நின்றுட்டு வந்து மறுபடியும் எப்படி பதில் சீட்டு கிடச்சி மறுபடியும் அங்கேருந்து சேலம் ரொம்ப அலைச்சல். அது இல்லாமல் ஆந்திரா காரம் ஃபுட்டு நம்ம ஹோட்டலில் சாப்பிட்டு இந்த டைம் போன டைம் மாரி அங்கே நமக்கு டீம் இருந்துச்சுன்னா நான் எப்படியும் சாப்பாடு கேதர் பண்ணி கொண்டு வந்திருப்பேன் சாப்பிட்றதுக்கு ட்ரெயினுக்கு. ட்ரெயினில் சாப்பிட்டுட்டே வந்திருப்பேன். அங்கே நம்ம டீம் இப்போ தான் வந்து மறுபடியும் கேப் விட்டுட்டேன், மறுபடியும் அட்மிட் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் டைம் பிரச்சனை கிடையாது, நான் எங்களுக்கு கொடுக்குற சாப்பாட்டை தூக்கிட்டு வந்துடுவேன். ஓகேங்களா? இப்போ நம்ம டீமே அங்கே மேலே போய் அட்மிட் ஆகும்போது சாப்பாடு கொடுத்துட்டாங்க. சரி அவங்களுக்கு சாப்பிட்ணுன்னு சொல்லி நம்ம விட்டுட்டு சரி நமக்கு எதுவும் பண்ணிக்கலான்னு பார்த்து அங்கே சாப்பிட போய் அத்தனை ஆரி பகவான் அப்படின்னு சொல்லி நண்பர் தான் வாங்கி கொடுத்தாரு. நம்ம அழைச்சிட்டு போன நண்பர் அவர் வந்து நல்ல ஒரு ஹோட்டல் தான் வாங்கி கொடுத்தாரு. ஆனால் நம்மளுடைய மனநிலை, நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய தட்பவெப்பம், நம்மளுடைய சேலம் மாவட்டத்துடைய எங்களுடைய உணவு முறைகள்லாம் ரைஸு, பருப்பு சாம்பார், மோர், ரசம், இதுதான் சிம்பிள். இது இருந்தாவே போதும், எனக்கு தாங்கியிருக்கும். ஆனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா பூரி ஒரு செட்டு வந்துருச்சு, சாப்பாடு கொஞ்சம் வந்துருச்சு, பிரியாணி கொஞ்சம் வந்துருச்சு, மறுபடியும் கேசரி, மறுபடியும் முருங்கைக்காய் குழம்பு, பருப்பு சாதம், தயிர், மோர், அது இதுன்னு சொல்லி குடல் பொரியல், அது இதுன்னு பொரியல்னால் நான்வெஜ் இல்லை, குடல் பொரிப்பாங்கள்ல அது, இதுமாரி வச்சு நமக்கு வந்து 100 ரூவா போட்டு வாங்கி கொடுத்துட்டாரு. நம்ம ஊரில் 65 ரூபா தான் சாப்பாடு, இங்கே 60 ரூபா சாப்பிட, பார்சல் தான் 65. அங்கேயே கூட 70 ரூபா சாப்பாடு இருந்துச்சு, ஆட்டோக்காரங்களாம் சாப்பிடுவாங்க. அது வந்து போன டைம் மாத்திரை வாங்க போகும்போது சாப்பிட்டேன், அது கொஞ்சம் எனக்கு செட் ஆயிடுச்சு. இருந்தாலும் அதுவும் காரம் தான். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா காசு போயிருமே, நானும் வேறு உடம்பு சரியில்லாததுக்கும் வயிற்றால கொஞ்சம் அந்த சிம்டம்ஸ் இருந்தனால நானும் நைட்டு தூக்கம் கேட்டால் ஜெரிமானம் ஆச்சுன்னு சொல்லி நான் ட்ரெயினில் சாப்பிடல. ரொம்ப பசி. அதாவது எப்படின்னா நைட்டு உணவு எடுக்கலை, ட்ரெயினில் போயிட்டேன். மணி இங்கேருந்து கிளம்பும் போது 3 மணிக்கு சாப்பிட்டேன் வீட்டில், அதோடு சரி. மறுபடியும் நைட்டு சாப்பிடல. அங்கே போயிட்டு டாக்டர்ஸை பார்த்துட்டு அந்த நண்பர்கள் 2 பேரும் அட்மிட் ஆகிட்டாங்க. நான் வந்து மெடிசன்ஸில் மறுபடியும் நின்று அதில் கொஞ்சம் ஒரு குளறுபடி ஆயிடுச்சு. ஒரு மெடிசன்ஸ் வாங்க முடியல. மறுபடியும் நார்மல் மெடிசன்ஸ் மட்டும் வாங்க முடிஞ்சிச்சு. இந்த விட்லிகோக்கான மாத்திரை அந்த ரெட் பவுடர் அதை வாங்கிட்டு, அதுவுமே நமக்காக கிடையாதுங்க, ஒரு நண்பருக்காக. ஏன்னா நான் வந்து அதை விட்டு வச்சுருக்கிறேன், கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போய் அது எனக்கு சூட் ஆகாதனால விட்டு வச்சுருக்கிறேன். ஒரு நண்பர்களுக்காக அவருடைய ஐடிக்குள்ளே என் ஐடி யூஸ் பண்ணி நான் வாங்கி கொடுத்துட்டுருக்கிறேன். அவரும் அங்கே வந்து அட்மிட் ஆனது தான் நான் அவரால் வர முடியல. மற்றவங்களுக்கு வந்து நான் இதுமாதிரி ஃபுல்லாகவும் வாங்கி தர முடியாது. என்னுடைய ஐடியில் இருக்கிற அமௌண்ட் அந்த பவுட்ரு, ரெட் பவுட்ரு இதுதான் வாங்கி கொடுத்துருக்குறேன். அவங்களும் வந்து நெக்ஸ்ட் மந்த் அட்மிட் ஆக வராங்க. அதுமாரி நம்ம பண்ணிக்கிட்டு அப்படி இப்படியும் பார்த்திங்கன்னா மணி ஒரு 2 மணிக்கு மறுபடியும் சாப்பிட ஆரம்பிக்கிறேன். காலையிலையும் நான் சாப்பிடல, மறுபடியும் 2 மணிக்கு தான் சாப்பிட ஆரம்பித்தேன். 2:30 ஆகி போச்சு. பசி அது இல்லாமல் 100 ரூபா வேறு கொடுத்து வாங்கி கொடுத்தாரா, வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அடித்து மிக்சிங் ஆகி வயிற்றால பிடுங்கி ஏதோ ரயில் நிலையத்தை போகிறதுக்குள்ள படாத பாடுபட்டேன். அப்புறமேட்டுக்கு நம்ம ட்ரெயின் ஏறிட்டு அப்படியே ட்ராவல் பண்ணாங்க. ஆனால் ஃபுல்லாக டயர்டாகிடுச்சு. மறுபடியும் வந்து ட்ரெயின்லேயும் சாப்பிட்ல. அந்த 2 மணிக்கு சாப்பிட்டா தான் சரி. ஏன்னா வயிறு வந்து இப்போ பிரச்சனை, வயிற்றால போகுது, ஒன்றும் பண்ண முடியல. எப்படியோ வந்து சேஃப்டிக்கு பழம் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அது ஒரு பழம் வந்து சாப்பிட்டேன். அது இன்னும் போட்டு கட்டப்பட்ட கட்டப்பட்டன்னு வச்சு அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு டக்குன்னு வெறும் தண்ணி மட்டும் குடிச்சு ஒரு 2-3 டைம் எல்லாம் வயிற்றையே சுத்தம் பண்ணிட்டு முடிஞ்ச அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி வீட்டுக்கு வந்துட்டேங்க. வீட்டுக்கு வந்து மறுபடியும் அது என்னது அந்த உப்பு கரைசல்னு சொல்லுவாங்க, அது உப்பு சோடியம் உப்பா, சாரி சோடியங்கிற பாருங்க, உப்பு கரைச்சல்னு சொல்லுவாங்க. அது மெடிக்கலில் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன் சேஃப்டிக்கு. இல்லைன்னா வீட்டில் வந்து உப்பு போட்டுமே அது நமக்கு ஸ்கின்னுக்கு ஆகாதுன்னு சொல்லி அதை கொஞ்சம் உப்பு கரைசல் வாங்கி கரைச்சி குடிச்சிட்டு இப்போ கொஞ்சம் அப்படியே வந்து ஸ்டேபிளாக இருக்குது. இருந்தாலும் இன்னும் ஒரு மனநிலை சரியில்லை, உடல்நிலையும் சரியில்லை. அப்படியே மறுபடியும் சுடுதண்ணி இப்போ தான் வார்த்தேன். நல்லா சுடுதண்ணியை காய வச்சு சுருக்குன்னு வார்த்தேன். நான் பெரும்பாலும் பச்சை தண்ணி தான் வைப்பேன். இப்போ ஒரு குளிர்காலம், ஆனால் பெயின், ட்ரெயின் பெயின், அதனால் சுடுதண்ணி வார்த்துட்டு இப்போ ஒரு தூக்கத்தை போட்டு காலையில் இருந்தாங்க மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாகும், ஃப்ரெஷ்ஷாக இருக்க முடியும். பழைய மாரி வாட்ஸ்அப்பில் சேட் பண்ண முடியும். எல்லாம் இவ்வளோ பேர் வெயிட்டிங்கில் இருக்கிறீங்க, கால் பண்ணி வெயிட்டிங்கில் இருக்கிறீங்க. இதுதான் நம்ம சூழ்நிலை, நம்மளுடைய பிரச்சனை. ஹாஸ்பிட்டலில் வரீங்க, உங்களுடைய தன்னிச்சை முடிவில் வரணும். அண்ட் மெடிசின்ஸுங்கிற பேரில் வரக்கூடாது. மெடிசின்ஸ் கொடுப்பாங்க, கொடுக்காம கூட போவாங்க, அங்கே உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து. ஓகேங்களா? அட்மிஷன்ஸுமே இப்போதைக்கு நம்ம வந்து மூவ் பண்ண முடியும். ஏப்ரல் தாண்டிட்டால் கஷ்டம். ஏன்னா அங்கே வந்து எவ்வளோ பேர் அதர் ஸ்டேட்லேருந்து வந்துடுவாங்க லீவ் டைமு. அதனால் எதாக இருந்தாலும் ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் தொடர்பு கொண்டு நீங்கள் அட்மிட் ஆகிறது இருந்தால் ஆயிக்குங்க. அதுவும் 10 பீப்புளுக்கு மேலே நமக்கு அலோடு கொடுக்க மாட்டாங்க. ஒரே தமிழ்நாட்டிலேருந்து அவ்வளோ பேத்துக்கு அட்மிட் போட்டாங்கன்னா அது ஒரு பிரச்சனை, இல்லீகல் அப்படிங்கிற மாதிரி போயிடும். ஒவ்வொரு ஸ்டேட்லேருந்து தான் போடுவாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் ஒரு 30 பேர் தங்கலாம், ஆண்கள் 20 பேர் தங்கலாம். அதுக்கு மேலே வந்து அங்கே வந்து தங்க வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதில்ல, மற்றபடி மெடிசன்ஸ் கொடுக்குறாங்க, பிடிக்கிறாங்க. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. மறுபடியும் அதனால விட்டுட்டா மார்ச்சுங்க பாருங்க, ஏப்ரல் மே விட்டுட்டு அப்புறமேட்டு தான் மறுபடியும் ஜூன் ஜூலையில் தான் மறுபடியும் நம்ம வந்து மறுபடியும் அட்மிட் போட முடியும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த வீடியோ நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்கள்ட்ட விடைபெறுவது நான் உங்கள் பிவி. நன்றி, வணக்கம்.